எல்லாருக்கும் வணக்கங்க. உங்களால எங்களுக்கு கிடைச்ச ஒரு புது முயற்சிக்கான வெற்றின்னா வேலவன் ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம வேலவன் ரியல் எஸ்டேட் ஆரம்பிச்சு நாலு மாதம் ஆச்சுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வீடியோ வந்து தோப்புல சமைக்கிற வீடியோ பார்த்துட்டுங்க நிறைய பேர் இந்த மாதிரி தோட்டம் கிடைக்குமா, ரொம்ப அழகாக இருக்குன்னெல்லாம் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டு சேனல் ஆரம்பிச்சோங்க. அதுக்காக நம்ம அதுக்காக ஆரம்பித்த சேனல் தாங்க ஸ்ரீ வேலவன் ரியல் எஸ்டேட் பொள்ளாச்சிங்கிற சேனலுங்க. அந்த சேனல் மூலிமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க இடங்கள் இருக்கான்னு. நிறைய பேர் நேர்லேயே வந்து பார்த்தீங்க. ரொம்ப சந்தோஷங்க. இப்போ நம்ம சேனல் பார்த்துட்டுங்க நிறைய பேர் வந்து இடங்கள் பார்த்துருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இடம் வாங்கிட்டீங்க. இது ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு. நம்ம சேனலை பார்த்துட்டுங்க நிறைய இடங்கள் பார்த்துட்டு எங்களை நம்பி வந்து வாங்கின உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சந்தோஷங்க. இது பார்த்தீங்கன்னா இது என்னோட உழைப்பு மட்டும் கிடையாது. நாங்கள் வீடியோ போடுறதோட எங்களோட வேலை முடிஞ்சு வர்றவங்களை எல்லாம் ரிசீவ் பண்ணி அவங்களுக்கு நிறைய இடங்கள் கொண்டு போய் காமிச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காமிக்கிறது வந்து நம்ம கலை தானுங்க. நான் சொல்லியிருக்கேங்க, நான் தம்பிங்க. நான் சொன்ன நம்ம தம்பி வந்து இவர் தான் கலைச்செல்வனுங்க. முதல்ல ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அவரோட வாய்ஸை ஃபோனில் மட்டும் கேட்டிருப்பீங்க. நம்ம தம்பி தானுங்க. கலை, உன்னோட பங்களிப்பு நிறையா இதில்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் கலைச்செல்வன். வேலவன் ரியல் எஸ்டேட்ல பார்த்துருப்பீங்க, வாய்ஸ் கேட்டிருப்பீங்க. எனக்கு நிறைய பேர் கால் பண்ணியிருக்கீங்க, வாய்ஸ் கேட்டிருப்பீங்க, நிறைய பேர் நேர்லேயும் வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம Velavan real estate story, success story நம்ம பார்க்க போகிறோம். லேண்ட் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரெண்டு பேர் மட்டும் ரிவ்யூ தரேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, ஒவ்வொருத்தரும் தரமாட்டாங்க, ஒவ்வொருத்தர் வந்து கூச்சி போட்டு தரமாட்டாங்க. இப்போ இதில் ரெண்டு பேர் மட்டும் நமக்கு சேலத்துலேருந்து ஒருத்தர் வாங்கியிருக்காருங்க, கும்பகோணத்துலேருந்து ஒருத்தர் வாங்கியிருக்காருங்க. லாங்கில் இருந்து பொள்ளாச்சி சைடு கிணத்துக்கடவுல செட்டிகாவல கிராமத்துல வந்து லாங்கிலேருந்து வாங்கியிருக்காரு. உங்களுக்கு இப்போ ரிவ்யூ தர போறாங்க. அவங்க ரிவ்யூ நீங்க கேட்டு நம்ம சேனல் வந்து நீங்க பத்தி தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம சேனல் பார்த்துட்டுங்க வந்து அண்ணனும் நிறைய இடம் பார்த்துருக்காங்க. பார்த்து பிடிச்சி போய் நம்மகிட்ட இடம் வாங்கிட்டாங்க. அண்ணா எப்படி இருந்ததுங்கண்ணா கலை உங்களுக்கு எப்படி இடங்கள் காமிச்சா அப்படிங்க?
ஃபஸ்ட்டு நிறைய யூடியூப் சேனல் பார்த்தோம். அதில் வந்து கலையினுடைய இதெல்லாம் பார்த்தேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரி, இடம் போய் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்.
சரி
பார்த்ததுமே முதல்ல பார்க்கும்போதே இடம் எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
சரி
கலையினுடைய அப்ரோச்சு நல்லா இருந்தது. எங்களுக்கு கூட இருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்தா.
சரி சரிங்க.
அப்படி கிரையம் பண்ணால் போர் போட்டேன், தண்ணி எடுத்தாச்சுங்க.
ஆ ஆ
அடுத்தது வீடு கட்ட போகிறேன். கலை வந்து எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுற அப்படி.
ஆ
அதனால் கலையினுடைய இதில் வந்து நான் வந்து அடுத்தது வீடு கட்டி ஃபேமிலியாக இங்கேயே ஷிஃப்ட் ஆக போகிறோம் நாங்கள்.
ஆ
சேலத்துலேருந்து வந்திருக்காங்க.
அவ்வளோதான்.
அண்ணா வந்து சேலத்துலேருந்து வந்திருக்காங்க.
சேலத்துலேருந்து வந்திருக்குங்க.
நம்மகிட்ட இப்போ இந்த இடம் வாங்கினவங்களே பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கலெல்லாம் கிடையாது. அண்ணா சேலம், இன்னொரு அண்ணா வந்து கும்பகோணம், அந்த மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து வந்து வாங்கி இங்கேயே வந்து இடம் பிடிச்சி போய் இங்கேயே வீடு கட்டி ஃபேமிலியோடு இருக்கிற மாதிரி ஐடியாவோட தான் வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணனோட பசங்களும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் படிச்சுட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். அதனால அண்ணன் வந்து இந்த இடம் பிடிச்சி நம்மகிட்ட இடம் வாங்கியாச்சுங்க. அடுத்தது வீடு கட்டுறதான் பாக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து இடம் வந்து ஐம்பது சென்ட் வாங்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தடம் அவங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே எந்த ஒரு இது இல்லாமல் எல்லாமே கலை பண்ணி கொடுத்துட்டு அப்படிங்க.
நம்ம சேனல்ல பார்த்துட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார். நம்ம இடம் வாங்கினதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ரைட், வணக்கம்.
ஓகேங்க சார்.
இப்போ நம்ம வேலவன் ரியல் எஸ்டேட்ல லேண்டு வாங்கணும்னு வந்திருக்காருங்க. இவர் வந்து கும்பகோணங்க, கும்பகோணத்துலேருந்து நமக்கு வந்திருக்காரு. இவர் பேர் ஜெயசங்கருங்க. இவர் வந்து கிணத்துக்கோடு லொக்கேஷனில் செட்டிக்காபாளையம் ஒரு கிராமத்தில் ஒரு ஐம்பது சென்ட் வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட தான் நம்ம ரிவ்யூ கேட்க போகிறோம். சொல்லுங்க சார், நம்ம எப்படி பண்ணியிருக்கோம், எப்படி பண்ணி கொடுத்தோங்க?
கலை செல்வன், அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு வருஷமாகவே நான் அப்ராடில் இருந்தேங்க, ஒரு பன்னெண்டு வருஷமாக. அப்புறம் இங்கே வந்துட்டு நம்மளுக்கு இந்த ஃபார்ம் ஸ்டைலில் ஒரு வீடு கட்டிட்டு வாழணும்னு ஆசை நம்மளுக்கு. இப்போ நான் இருக்கிற இடத்துல வந்து அது அமையாமல் போயிடுச்சு எனக்கு. திருப்பி திருப்பி டவுனுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டேன் நான். அதனால் வந்து நான் அப்படியே ஒரு ரெண்டு வருஷமாக கேரளா, இந்த கேரளா உள்ள மூணாறு, அது மாதிரி நிறைய இடத்துல தென்காசி எல்லா பக்கமும் ரவுண்ட் அடித்து பார்த்தேங்க. இந்த மாதிரி ஃபார்ம் வாங்கி செட்டிலாக வீடு கட்டி இருக்கலாங்கிற மாதிரி ஒரு திங்கிங்கில் அந்த மாதிரி இடம் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. கேரளாலாம் போய் விசிட்டும் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இல்லையேங்கிற ஒரு ரிலக்டன்ட் ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும் மனசில். அப்புறம் மாதிரி நிறையா வீடியோ யூடியூப்பில் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஆக்சிடென்ட்லி நம்ம கலை செல்வனோட வீடியோ ஒன்று பார்த்தேன். அது என்னன்னு தெரியல, அவர் வீடியோவை பார்த்தோன்னே நம்மளுக்கு மனசு சரி இந்த இடத்துல போய் பார்க்கலாங்கிற மாதிரி தோணி போச்சு. அது அவர் அமைப்பா என்னன்னு தெரியல, அவருக்கு கடவுள் அருளா என்னன்னு தெரியல. அவர் வீடியோவை பார்த்தோன்னே நம்மளுக்கு மனசுக்கு ஒரு மாதிரி திருப்தியாக தோணி போச்சுங்க. சரி ஒரு வெக்கேஷனில் வந்து ஃபேமிலி பையன் லீவு, சரி சும்மா கூப்பிட்டு சுத்த வேணாம், இது மாதிரி இடத்த வந்து பார்ப்போமே, யூஸ்ஃபுல்லாக ப்ரொடக்டிவாக இருக்குமேன்னு கூப்பிட்டு வந்தாங்க. வந்து கலையை பார்த்தது தாங்க, பார்த்து இடத்த காட்டினாரு. நான் ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி நிறையா பேர் லைனாக பண்ணி வச்சுருந்தாங்க, இவரை பார்க்கலாம் அவரை பார்க்கலான்னு. நான் முதல்ல இவரை தான் வந்து பார்த்தேன். பார்த்தோன்னே வேறு யாரையும் போய் பார்க்கணுன்னு தோணல. அவர் காட்டின இடமும் அது மாதிரி அருமையாக இருந்துச்சுங்க. பார்த்தேன், பார்த்த அன்றைக்கே அட்வான்ஸை கொடுத்துட்டு போயிட்டேங்க. அதான் போன வாரம். இந்த வாரம் வந்து நான் கரையமே பண்ணிட்டேங்க. அதிலே தெரிஞ்சுக்க கலை செல்வன் எப்படின்னு புரிஞ்சுக்கங்க நீங்கள். என்ன நான் சொல்லி தெரியாது, நீங்கள் நேரம் வந்து அவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க அவர் எப்படின்னு. என்ன அதனால் அவரை நம்பி நீங்கள் வரலாம், வாங்கலாம்.
இதில் தான் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ஆறு ஏக்கரில் ஐம்பது சென்ட் வாங்கி கொடுத்துருக்கோம். சார் வந்து இதில் வீடு கட்ட போகிறாரு, அதான் மெயினுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்ட போகிறாருங்க. இப்போ அடுத்தது வந்து வீடு கட்டி இங்கேயே ஸ்டே பண்ண வராருங்க. கும்பகோணத்துலேருந்து அப்படியே இங்கேயே வராருங்க, ஷிஃப்ட் ஆகுறாரு, அவ்வளோதான். நிறைய லாங்கில் இருந்து கூப்பிடுறீங்க. இதே மாதிரி சார் மாதிரி நம்பிக்கையாக வாங்க.
அதுவும் இந்த இடத்த அவர் பிரித்து கொடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், சும்மா நம்ம நெய்பர்ஸ் நம்ம கன்சர்ன்டாக இருக்கும், நம்ம நெய்பர்ஸ்லாம் எப்படி இருக்க போகிறாங்க, வெளியூர்லேருந்து வரோமே அப்படிங்கிற ஒரு கன்சர்ன்லாம் எல்லாருக்குமே இருக்கும். இவர் பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேருந்து யூஎஸ் ரிட்டர்னு, அப்புறம் டாக்டர்ஸு, அப்புறம் சேலத்தில் சிவில் இன்ஜினியராக இருக்கிறவங்க. அதனால் இவர் கொடுத்துருக்கிறவங்க எல்லாமே வந்து நல்லா ஒரு ஒர்த்தான ஒரு நெய்பர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து கவலையப்பட வேணாம். வீடு கட்டி வந்தாலும் நம்ம நெய்பர்ஸ் எல்லாமே ஒரு எல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு குட் நெய்பர்ஸ் கூட தான் நம்ம இருக்க போகிறாங்கன்னு ஒரு தைரியத்தில் வரலாங்க.
கண்டிப்பாங்க
அதனால் அவர் லேண்டை சும்மா வந்தோம் ஏனோ தானோ விற்றவங்க எல்லாம் கிடையாதுங்க. எல்லாத்தையுமே எல்லா ஆஸ்பெக்டையும் பார்த்து தான் கொடுக்குறாரு அவர். என்ன அதனால் நம்மளுக்கு எல்லாமே பெனிஃபிட்டாக தான் இருக்குது இவர்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணி வாங்குறது.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக நீங்கள் நன் கண்டிப்பாக நம்பி வந்தாலும் எங்கள் தோட்ட பக்கம் தான், உங்களுக்கு எந்த ஹெல்ப் வந்து நாங்கள் பண்ணி தருவோம். நீங்கள் தைரியமாக இருக்கலாம்.
கண்டிப்பாக அந்த கேரண்டியாக அவர் கொடுத்துருக்காரு. பக்கத்துலேயே வீடு இருக்குது, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலான்னு கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு வெளியூர்லேருந்து வராங்க, ஆனாலும் எல்லாமே ஒரு இன்ஸ்ட் இன்ட்யூஷன் தான். நம்ம மனசு என்ன சொல்லுதோ அது படி படி தான் நம்ம போய் வாங்க போகிறோம். ஒருத்தரை பார்த்தா நமக்கு தோணும் இல்லைங்க. அது மாதிரி இவரை பார்த்தா எனக்கு தோணிச்சுங்க, எல்லாருக்கும் தோணும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கும் தோணும். அவர்கிட்டயே நீங்கள் ஜென்யூனாக வாங்கிக்கலாம். Very genuine guy is.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப தேங்க்யூங்க சார்.
ஓகேங்க, thanks thanks.
இப்போ ரெண்டு பேர்த்தோட ரிவ்யூ பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இதே மாதிரி எங்கிட்ட நிறைய பேர் லேண்டு வாங்குறீங்க, நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, விசிட்டிங் வரீங்க. எங்ககிட்ட வந்து நல்ல ஆப்டான ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி கொடுப்போம். உங்களுக்கு காமிக்கிறது நீங்கள் நேரில் எங்களுக்கு வந்து கால் பண்ணி எங்களோட பட்ஜெட்டு எல்லாமே நீங்கள் டீல்ஸ் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஆப்டான ப்ராப்பர்ட்டியை நாங்கள் காமிப்போம். உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டியை வாங்கி கொடுப்பாங்க. எந்த லிட்டிகேஷன் இல்லாத ப்ராப்பர்ட்டியை நாங்கள் வாங்கி கொடுப்போம். கண்டிப்பாக அதான் மெயின் ப்ரா இதுங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, பயந்துக்கலாம், லாங்கிலிருந்து வந்து நாங்கள் வந்து லீகல் பிரச்சனை அந்த மாதிரிலாம் நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் லிட்டிகேஷன் இல்லாத ப்ராப்பர்ட்டியை நாங்கள் வாங்கி கொடுப்போம். நல்ல ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுத்துட்டு தான் நாங்கள் வெளியே வருவோங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷங்க. நம்மளை நம்பி நம்ம வே வேலவன் ரியல் எஸ்டேட் மூலிமா வந்து இடம் வாங்கினவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இல்லை, நம்ம எவ்வளோ தூரத்துலேருந்து வந்து லேண்ட் வாங்கிக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஆகிருக்குங்க. உங்களுக்கு நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு இடம் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு விவசாய நிலமாக இருந்தாலும் சரிங்க, தோப்பு மேட்டுக்காடு இல்லை சைட்டு அந்த மாதிரி எதாக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் இருக்குது, ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, இன்ஸ்டாவிலையும் இருக்குதுங்க. நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு இடம் தேவை, உங்களுக்கு வந்து இடம் தேவைப்பட்டதுன்னா கீழே வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணுறது வந்து கலை தானுங்க. அதே மாதிரி கலை சொன்னால் அப்படியே உங்களுக்கு அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு லேண்டாக உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாலும் பயந்துக்க வேண்டாங்க. எங்களுக்கு திருப்தியாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த இடம் வந்து அமைச்சு தருவோம். ரொம்ப சந்தோஷங்க. எங்களை நம்பி வரலாங்க. நன்றிங்க.